எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். மீண்டும் செய்தியாளர் சந்திப்புல மருத்துவர் ஐயா அவர்களை தவறாக பேசிய திமுகவுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு.
சார், பாமகவுடைய தலைவர் இயக்குனர் ராமதாஸ் அவர் வந்து அரசியல்
அப்படியா? அவர் மிசாவை சந்தித்தது 22 வயதில், அதாவது பருவத்தின் தலைவாசலிலே இருக்கின்ற திருமணமாகி கொடுஞ்சிறை மிசாவை எதிர்கொண்டவர். அரசியல் தெரியாதவர்ல 60 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே தன்னை இணைத்துக் கொண்டு அரசியலிலே அவர் கால்படாத இடமே தமிழகத்தில் இல்லை என்ற அளவிற்கு மக்களுடைய துறை துடைப்பதற்கு அல்லும் பகலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு உத்தம தலைவர் இன்றைக்கு தமிழக அரசியல் தளத்திலே இருக்கின்றார் என்றால், அதுவும் முதன்மையான தலைவர் இருக்கின்றார் என்றால், பத்திரிகை உலகம் சிறந்த முதலமைச்சர்களிலே 10இல் ஒருவராக அவரை தேர்வு செய்திருக்கிறார் என்றால் அவருடைய திறமைக்கும் அவருடைய ஆற்றலுக்கும் அவருடைய மனிதாபிமானத்திற்கும் அவருடைய எளிமைக்கும் எடுத்துக்காட்டு. ராமதாஸ் அவர்கள் எந்த ஊரிலே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
அவர் பேசின அந்த காணொலி இணையதளத்துல மிகப்பெரிய வைரலா பாமக கட்சிக்காரங்களால போட்டு சேகர் பாபு வந்து பாத்தீங்கன்னா பொழக்க போட்டுட்டு இருக்கிறாரு. என்ன சம்பவம் அப்படின்ற விஷயத்தை தான் நாம இதுல பேச வந்திருக்கோம். உண்மையாகவே அதானி விஷயத்துல திமுகவுக்கு சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்ல முடியல அப்படின்னா செய்தியாளர் சந்திப்புல தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவை தாக்கியும் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தாக்கியும் பேசுறத திமுக வந்து பாத்தீங்கன்னா ஏன் பண்ணிட்டு தெரியுது அப்படின்றதுதான் நமக்கே தெரியல. அதானி அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையூட்டு பெற்றிருக்கிறீங்க, நீங்க பொட்டி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஆமா பொட்டி வாங்கியிருக்கோம், இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்க பண்றது போறாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா விஷயம்தான். ஆட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில்லை குறைப்போம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுனீங்க. ஆட்சிக்கு வந்த பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா 3 முறை வந்து மின்சாரத்துறை விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏத்தி வச்சிருக்கீங்க. மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா அன்றாட வாழ்வில பயன்படுத்தப்படுகிற மின்சார கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்து போயிருக்குது. என்ன நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டீங்க? என்ன வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லதை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிட்டீங்க?
அதானியோட வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் நாங்க வந்து ஒப்பந்தம் போட்டோம், ஒப்பந்தம் போட்டு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பொட்டி வாங்கினோம், பொட்டி வாங்கிட்டு நாங்க இந்த நாட்டு மக்களுக்காக எதையும் பண்ணல, ஆனா அதானிக்கு நாங்க இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மின்சாரத்தை வித்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு போங்களேன். அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவர் என்ன வந்து மின்சாரத்துறை அமைச்சர் வந்து ஒரு ரொம்ப யோகியர் மாதிரியும், அவர் இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ல ஃபைல் ஆகி உள்ள போகாத மாதிரியும் அவர் பதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியும், மருதுர் ஐயா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு போன விஷயம் மாதிரியே சேகர் பாபு அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று செய்தியாளர் சந்திப்புல பேசிட்டு போறதெல்லாம் என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை. எங்க தலைவர் அது இது அப்படி போனாரு, இங்க போனாரு, அங்க போனாரு, தமிழகத்துல அவர் வைக்காத காலு இடமே கிடையாது. ஆமா ஆமா, கரும்பு கொள்ளையில கூட நீங்க போய் வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் தர போட்டு வந்து பாத்தீங்கன்னா கால் வச்ச ஆளுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைவர். இதெல்லாம் யாருக்குமே தெரியாதா? கிராமத்துல போய் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கம்பளத்தை வந்து பாத்தீங்கன்னா விரிச்சு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து அதுல நடந்த ஆட்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்கெல்லாம். என்னவோ உங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல கால் வைக்காத இடம்லாம் ஒண்ணுமே கிடையாதா? ஏன் சார் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுறீங்க, பொய் சொல்லிட்டு திரியுறீங்க? சொல்லுங்க பாக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி கொடுத்ததுனால இவர் சொல்றாரு, இவரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து வயசு வித்தியாசம் இருக்கும் சொல்றாரு. வந்து பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் அண்ணன் ஆருயிர் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. கூச்சமே கிடையாது, கூச்சமே கிடையாதா சார்? இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களை ஏமாத்த வேண்டிய சூழல் வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கு? அதானி விஷயத்துல நீங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா வாயே வராம ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு போறதுல என்ன மாதிரியான மனநிலை? நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரியான அரசியலை தான் முன்னெடுக்கிறீங்களா? சரியான அரசியல்வாதிகளா தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்களா? கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது. ஊழல் குற்றவாளிகளாக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா திமுக பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவமானப்பட்டா கூட சரி, அந்த அவமானத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வலிச்சிட்டோம், இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வலிச்சிட்டோம், நேரா வந்து பாத்தீங்கன்னா வந்துடுறானுங்க கமெண்ட் செக்ஷனுக்கு, இப்படித்தான் அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் போறதுக்கு. ஏன்டா டேய், கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மானம் ரோசம் சூடு சொரணை வெக்கம் ஏதாவது இருக்கா இல்லையான்றதுதான் நம்மளுடைய கேள்வியாவே இருக்கு. சேகர் பாபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி எல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சீங்கன்னா வச்சுங்க, வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நீங்க செஞ்ச விஷயத்தை பூரா நாங்க பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா வச்சுங்க நாரி போயிடும். கண்டிப்பா நம்ம பேசதான் போறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஆளவந்தார் நாயகருடைய சொத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன குளறுபடிகள் வந்து நடந்துட்டு இருக்கின்ற விஷயத்தை நாம வந்து தனி ஒரு காணொலியா பேச போறோம். ஏன்னா நேற்று முன்தினம் வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்தரவு வந்து பாத்தீங்கன்னா பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவின் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆளவந்தாருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணமா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிற சேகர் பாபு அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா காரணமா நிக்கிறாரு. புரியுதுங்களா? சேகர் பாபு அவர்களே, வன்னியர் சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா இப்படியெல்லாம் ஆக்கிரமிப்புக்கு விட்டு கொடுத்துப்புட்டு நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குடைய விஷயத்துக்குள்ளேயோ இல்ல மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்துக்குள்ளேயோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறோம். நாங்க சொல்லிக்க வந்து பாத்தீங்கன்னா விரும்புறோம். உங்களையே நம்பி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவன் போறான் வந்து பாத்தீங்கன்னா ஊப்பிகளா இருக்கிறவன் போறான் ஓட்டு போடுறான் அப்படின்னா இதை விட ஒரு பெரும் கேவலம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. முதல்ல திமுக தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பாமகவை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. நீங்க எல்லாம் பாமகவை குறை சொல்றதுக்கோ மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா குறை பேசுறதுக்கோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாயும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அதற்கான விஷயமே கிடையாது. புரியுதுங்களா? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களால வந்து முதல் முதலாக உங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா துணை முதல்வராக வந்து வந்தாரு. புரியுதுங்களா? முதல் முதலா சென்னை மேயரா வந்ததுக்கு காரணமும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைவரே வந்து பாத்தீங்கன்னா பேசின காணொலி எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் விட்டு புட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐயா அவர்கள் வந்து குறை பேசுறதும், ஐயா அவர்கள் வந்து எங்க போனாரு, இதை பண்ணாரு, அதை பண்ணாருலாம் பேசுறதெல்லாம் திமுக காரங்க நிறுத்திக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பாமகவுடைய பெரும் ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க வேண்டிய வரும். பாமக பழைய பாமகவை மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை திமுக வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அது திமுகவுக்கு தான் வந்து நல்லது கிடையாது அப்படின்னு திமுக தரப்புல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சீண்டுவது வடதமிழகத்தோடைய பெரும்பான்மை சமூகத்தை சீண்டுவதற்கு மிகப்பெரிய சமமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா சீண்ட வேண்டாம் அப்படின்னு அன்போடு இந்த நேரத்துல நம்ம சொல்லிக்க விரும்புறோம். குறிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க எந்த கட்சியா வேணாலும் இருங்க, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கிற அரசியல் சூழலுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் இதையெல்லாம் தெள்ள தெளிவா பார்த்துக்கிட்டு வன்னியர்கள் யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் செலுத்தக்கூடாதுன்றதுல தெளிவா இருங்க. தெளிவு இல்லை அப்படின்னா நம்மளை ஏமாத்தி பட்ட நாம சாத்தி நம்மளை வந்து பாத்தீங்கன்னா தெருக்கோடியில விட்டுட்டு போயிடுவாங்க திமுக காரங்க. தெளிவா இருந்துக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.